Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான laddu recipe தான். அதுவும் கொள்ளு வச்சு செஞ்சுருக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நான் சொல்லித்தர மாதிரி அளவுகள் எல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக லட்டை நீங்களும் செய்யலாங்க. அதுவும் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த laddu ஒரு வர பிரசாதம் தாங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இது நீ கொள்ளு வச்சு தான் செஞ்சியா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான கொள்ளு லட்டை எப்படி செஞ்சோன்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுக்கணுங்க. எல்லாமே ஈவனாக வறுபடணும். நீங்கள் வறுக்க வறுக்க இந்த கொள்ளோட கலர் வந்து நல்லா செகப்பாக நல்லா கலர் மாறிடும். அது எப்படி பக்குவம் இருக்குன்னா, அதை நீங்கள் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த கொள்ளை எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். இப்போ பார்த்தீங்களா, எல்லாமே ஈவனாக எனக்கு வறுபட்டு ஒரு மாதிரி கலர் நல்லா செவந்து மாறிடுச்சு பார்த்தீங்களா. இதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அடுத்ததாக அதே பேனில் வந்து கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. தொலி உளுந்தே எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தொலி உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். இதையும் நீங்கள் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவக்க நம்ம வறுத்துட்டோம். இந்த உளுந்தம்பருப்பையும் நம்ம கொள்ளோடையே சேர்த்துடலாம். அடுத்ததாக அதே பேனில் கால் கப்பு அளவுக்கு நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம். இந்த கடலையோட தோலை எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, தோலோடையே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க இதையும். இப்போ இந்த கடலையையும் நம்ம அதே பிளேட்லேயே சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. இந்த எள்ளை வந்து நல்லா வெடிக்கும், உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தாலே போதும். ஒரு நிமிஷத்துலேயே நல்லா சீக்கிரமாக வறுபட்டுரும். பேன் நல்லா சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிகிட்டே நீங்கள் வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போது எள்ளும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எள்ளை வந்து அதே பிளேட்டில் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைக்கணுங்க. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நைஸாக இருக்கணும். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நம்ம laddu வந்து சாப்பிடும் போது நமக்கு ஒரு மாதிரி கடுக்கடுக்குன்னு இருக்கும். குட்டி குட்டி பீஸெல்லாம் பல்ல மாட்டும். அதுக்காக தான் நல்லா நைஸ் பவுடராக அரைக்க சொல்கிறேன்.
இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல நைஸ் பவுடராக இருக்கணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றி ஓரமாக வச்சிடுறேன். அடுத்ததாக இந்த லட்டுக்கு நம்ம வெல்லம் சேர்க்கணும் இல்லையா? அந்த வெல்லம் வந்து சேர்க்குற பக்குவம் ரொம்பவே முக்கியம். நான் சொல்லித்தர மாதிரி கரெக்டான அளவில் நீங்கள் போட்டாதான் ரொம்பவே கரெக்டாக உங்களுக்கு அந்த laddu வந்து பக்குவமாக வரும். சரிங்களா? இப்போ வந்து அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொள்ளு எதில் எடுத்தீங்களோ அந்த அளவு தான் வெல்லமும் அளவு. இப்போது எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதிலே கால் கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணியோட அளவு கூடயோ குறையவோ ஆகக்கூடாது. இப்போது இது நல்லா கரைஞ்சி ஃபஸ்ட்டு பொங்கி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்தால் போதும். பாகு பதம் எதுவும் பார்க்க வேண்டாம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா கொள்ளு மாவு, அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை சேர்த்துக்கோங்க. இந்த ஏலக்காய் தூள் வந்து இந்த மாவில் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். மொதல் பாதி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிற அந்த வெல்லத்தையும் ஃபுல்லாக சேர்த்துட்டு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம laddu பிடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம கையாலே பிடிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு laddu பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப ஈஸியாக பக்குவமாக வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட வேணாம். பிடிக்கும் போதே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு laddu வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான laddu. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.